இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நிச்சயதார்த்தம் இப்பயே பண்ணிடலான்னு சொல்லி ஈஸ்வரியோட சொந்தக்காரங்களை வீட்டுக்கு வர வச்சிருக்கிறா ஈஸ்வரி. அதற்கு செழியன் ஈஸ்வரியை கண்ணா பின்னான்னு திட்டுவான்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஈஸ்வரி கோபி கிட்ட சொன்ன மாதிரியே இனியாவுக்கு பொண்ணு பார்க்கறக்காக தன்னோட சொந்தக்காரங்களெல்லாம் வீட்டுக்கு வர வச்சிட்றான். கோபி ஈஸ்வரி ரெண்டு பேரும் சேரில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உள்ளே வர்றாங்க சொந்தக்காரங்க. வாங்க வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்கார வைக்கிறாங்க. பாக்கியாவும் செழியனும் எழிலும் அங்கிருந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, யார் யாரோ வீட்டுக்கு வர்றாங்க, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறா பாக்கியா. செழியன் இருந்துக்கிட்டு எழில பார்த்து என்னடா நடக்குது வீட்டில், யாரா இவங்க அப்படின்னு கேட்குறான். அதற்கு எழில் இருந்துக்கிட்டு எனக்கு என்னடா தெரியும், பாட்டி யாரையோ வர சொல்லியிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளை எல்லாம் வேலைக்கு போகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இனியாவை புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பொண்ணு புள்ள மாதிரி வர சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்குன்னு தெரியலையேன்னு சொல்லும்போது அங்கிருந்து அமிர்தா இதை பார்த்தா இனியாவை பொண்ணு பார்க்கத்தான் வர சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு அப்படின்னு அமிர்தா சொன்ன உடனே செழியனுக்கு கெட்ட கோவம் வருது. யாரை கேட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, ஆகாஷ் லவ் பண்ணுனதுனால நான் அவனை போய் அடிச்சுட்டு வந்தேன், அதுக்காக இனியாவுக்கு இப்பயே கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, இனியா நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும், அப்புறம்தான் கல்யாணம், இப்பயே படிக்கிற வயசில் கல்யாணத்தை பற்றி பேசுனா எப்படி நல்லா படிப்பா அப்படின்னு சொல்கிறான் செழியன். எழில் இருந்துக்கிட்டு என்னடா செலியா, உனக்கு தத்துவமெல்லாம் பேச தெரியுமா, என்ன பெரிய மனுஷனாட்ட பேசுகிற, உனக்கெல்லாம் பொறுப்பு வந்துருச்சா, நீ கோவப்பட்டு ஆகாசம் அடித்ததுனால நீ மனுஷனே இல்லை மிருகுன்னு நினச்சேன்டா, ஆனால் உனக்குள்ளேயே ஒரு நல்ல எண்ணம் ஓடிட்டு இருக்கிறது எனக்கு இப்போ தாண்டா தெரியுது அப்படின்னு உடனே, டே லவ் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை, அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது எழிலு, அதுக்காகத்தான் நான் திட்டினே தவிர அவனை லவ் பண்ண வேண்டான்னு நான் சொல்லவே இல்லை, நல்லா படித்து முன்னேறி இவங்க செட்டில் ஆகட்டும், அப்புறம் லவ் பண்ணிட்டு என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, பாட்டி பண்ணுனது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ட்டு நேராக போய் ஈஸ்வரியை, பாட்டி என்ன பண்ணுறீங்க, யார் இவங்கெல்லாம், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்க ஈஸ்வரி இருந்துட்டு என்ன செலியா இதெல்லாம் பார்த்தா தெரியலையா, இனியாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க அப்படிங்க, அவளுக்கு என்ன இப்போ கல்யாணத்தில் அவசரம் அப்படின்னு உடனே, இப்போ கல்யாணமெல்லாம் இல்லை செலியா, ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்குறாங்க, நம்ம இன்றைக்கி நிச்சயம் பண்ணிடலாம், அப்புறம் காலேஜ் முடித்து வேலைக்கெல்லாம் போனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே செலினுக்கு கெட்ட கோவம் வந்துடுது. இப்பயே பொண்ணு பார்த்துட்டா அவள் எப்படி படிப்பா, அதே நினப்பில் இருக்க மாட்டாளா, உனக்கு அறிவுங்கிறது சுத்தமே இல்லை பாட்டி அப்படின்னு உடனே, செலியா நீ என்னை பாக்கியா கூட சேர்ந்துக்கிட்டு ஜால்ரா அடிக்கிறியா அப்படின்னு உடனே செலி இருந்துக்கிட்டு எனக்கெல்லாம் ஜால்ரா அடிக்க தெரியாது, நேருக்கு நேர் பேசி தான் பழக்கம் பாட்டி, இப்போ எல்லாம் கல்யாணம் வேணாம் பாட்டி, இனியாவுக்கு பொறுமையாக பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான் செழியன். bhakiyalakshmi இருந்துக்கிட்டு நான் இந்த வீட்டில் இனியாவுக்கு அம்மானு எதுக்கு இருக்கிறேன், அவளுக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும், அதை விட்டுட்டு சம்மந்தம் பேசுகிற, உங்கள் சொந்தக்காரங்களை வர வைக்கிற அப்படிங்கிற வேலையெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு bhakiyalakshmi சொல்ல, ஈஸ்வரி இருந்துக்கிட்டு உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த ஆகாஷ் பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருவ, ஒழுங்கா உன்னோட வேலையை பாரு பாக்கியா அப்படின்னு சொல்ல பாக்கியா டென்ஷன் ஆகிட்டு, இனியா நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கா வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்ல இனியா எந்திரிச்சு நிற்கிறா. அதுக்கு கோபி இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவையும் இனியாவையும் பார்த்துட்டு, இனியா நீ முதல்ல உட்காரு, உங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்காத, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு கோபி மிரட்டுறான். இனியா கோபிக்கெல்லாம் பயப்படாமல் அப்படியே எந்திரிச்சு bhakiyalakshmi சொன்ன மாதிரியே ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அழுகுறான். bhakiyalakshmi பின்னாடியே போயிட்டு, கவலைப்படாதம்மா, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாருமா, பாட்டி அவங்க பாட்டுக்கு ஏதோ ஏதோ பண்ணிகிட்ருக்குறாங்க, இதையெல்லாம் நீ மனசில் போட்டு நினச்சிக்காத, நான் இருக்கிற வரைக்கும் வேறு யாரையும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன், நீ படிக்கிறதில் மட்டும் கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லிடுறான். செழியன் கோபியை பார்த்து கண்ணா பின்னான்னு திட்டுறான். அப்பா உனக்கெல்லாம் சுத்தமாக அறிவே இல்லைப்பா, படிக்கிற பொண்ணுக்கிட்ட கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையை வேற கூட்டிகிட்டு வந்து கண்ணு முன்னாடியே நிறுத்தி இருக்கிறீங்க, ஏப்பா என்னப்பா எந்த காலத்திலப்பா இருக்கிறீங்க, இந்த காலத்துல எல்லாம் பொண்ணுங்க நல்லா படித்து வேலைக்கு போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க, அதை விட்டுட்டு அரேஞ்ச் மேரேஜ் அது இதுன்ட்டு ஏப்பா உயிர் எடுக்கிறீங்க அப்படின்னு கோபியை பார்த்து செழியன் திட்ட, அதுக்கு கோபி இருந்துட்டு கம்முன்னுறா, இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஆகாஷ் அவ கல்யாணம் பண்ணிக்குவா, நீ நினச்ச மாதிரியே பணக்கார பையன்லாம் நம்ம வீட்டுக்கு மருமகனாக வரமாட்டான், ஏதோ ஒரு ஏழை தான் வருவான், உனக்கு அது சம்மதம் வாடா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போதைக்கு இந்த நிச்சயதார்த்தமோ கல்யாணமோ அதை பற்றி இனியா முன்னாடி நீங்களோ பாட்டியோ பேசுனா எனக்கு கெட்ட கோவம் வந்துரு அப்படின்னு செழிய கோபியை பார்த்து மிரட்டுறான். எழில் இருந்துக்கிட்டு பாக்கியலட்சுமிகிட்ட, என்னம்மா செழிய மாறிட்டான் போல, பாப்பா கல்யாணத்தை வேணவே வேணான்னு சொல்கிறான், படிக்கட்டுன்னு சொல்கிறான், அவனுக்குள்ளே மாற்றம் வந்துருச்சாட்டு இருக்குதுமா அப்படின்னு சொல்ல, bhakiyalakshmi செழிய நல்லவன் தான்டா, அவங்க அப்பா கூடயும் பாட்டி கூடயும் சேர்ந்து தான் இந்த மாதிரி கெட்ட பழக்கமெல்லாம் பழகிட்டு இருந்தான், இப்போ அவன் எல்லாத்தையும் பார்க்குறான் இல்லையா, அவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, பாட்டி தான் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க, கோபி பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு செழியனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுடா, அதனால தான் பாட்டியையும் கோபியும் கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்கிறான். எப்படியோ மொத்தத்தில் இந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்திட்டான் செழியன்.